வணக்கம், சிவாய நமக. உங்கள் அன்பிற்குரிய மருதமலை கே சித்தார்த்த பயின்மண்ணும். இன்னைக்கு மார்ச் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் ஆகுது. இன்றைக்கி ரொம்ப விசேஷமான பௌர்ணமி நன்னாளை முன்னிட்டு என்னோடய அன்பிற்குரிய மருதமலை முருக மச்சான் கிட்டேருந்து அழைப்புகள் வந்ததை எடுத்து மச்சானை பார்க்கறதுக்காக வந்து பார்த்தோன்னா வந்திருந்தேன். தரிசனம் ரொம்ப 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 சிறப்பாக வந்து பார்த்தோன்னா முடிஞ்சிச்சு. அடுத்த மாதம் ஏப்ரல் நாலாம் தேதி கோயிலுடைய கும்பாபிஷேகம். ஸோ அதுக்கான வேலைகள்லாம் சீரு சிறப்பாக நடந்துகிட்டே இருக்குது பாருங்கள். பெயிண்டிங் ஒர்க்கிலேருந்து எல்லா விஷயங்களும் ரொம்ப சீரு சிறப்பாக ரொம்ப ஸ்பீடாக வந்து பார்த்தோன்னா நடந்துகிட்ருக்கு. இன்கேஸ் ஒரு வேளை வந்து பார்த்தோன்னா அந்த வேலைகள் முடியல, எப்போவுமே எல்லா கோயிலோடைய கும்பாபிஷேகமும் என்னென்னா எயிட்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தோன்னா முடிஞ்சிடும். எல்லாமே குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தோன்னா ஏதாவது ஒரு சின்ன ஒரு பெண்டிங் இருந்துட்டு தான் கும்பாபிஷேகம் வந்து பார்த்தோன்னா நடக்கும். ஆனால் இதில் பெரும்பாலான வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக கம்ப்ளீட் வந்து பார்த்தோன்னா ஆகிட்டு ஒரு எண்பது சதவீதம் இல்லை ஒரு தொண்ணூறு சதவீதம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. கம்ப்ளீட் ஆகிட்டு அதுக்கப்புறம் கும்பாபிஷேகம் வந்து பார்த்தோன்னா நடந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா எத்தனையோ கோயில்கள் வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, மருதமலை என்னுடைய மனசுக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமான வந்து பார்த்தோன்னா ஒரு கோயில். உடல் பொருள் ஆவி அனைத்தும் வந்து பார்த்தோன்னா மருதமலை தான். ஸோ அப்பேற்பட்ட வந்து பார்த்தோன்னா ஒரு கோயில் நல்லபடியாக கும்பாபிஷேகம் வந்து பார்த்தோன்னா நடக்கணும். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் ப்ளஸ் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் வந்து பார்த்தோன்னா என்னுடைய ஒரு கோரிக்கையாக வந்து பார்த்தோன்னா வைக்கிறது என்னென்னா, இந்த வேலைகள் எல்லாமே ஒரு எண்பது சதவீதம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து கும்பாபிஷேகத்தை வந்து பார்த்தோன்னா வைங்க. இன்கேஸ் ஒரு வேளை ஒரு வேளை இந்த வேலைகள்லாம் முடிகிறது கொஞ்சம் டைம் வந்து பார்த்தோன்னா ஆகுது அப்படின்னா டேட்டு மட்டும் வந்து பார்த்தோன்னா சேஞ்சஸ் பண்ணி வைக்க முடியுமா? மே மாதம் மாதிரி வந்து பார்த்தோன்னா வச்சிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் எல்லோரும் வந்துட்டு போகிறதுக்கு கன்வீனியண்ட்டாக வந்து பார்த்தோன்னா இருக்குங்களே. இப்போ தான் கீழே பாம்பாட்டி சித்தரை போய் பார்த்துட்டு வந்தாங்களா, அதனால் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வேர்த்து கொட்டு மூச்சு வந்து பார்த்தோன்னா வாங்க ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இந்த ஏப்ரல் நாலுக்குள்ளே கோயில் வேலைகள் ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு சதவீதம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த நாலாந்தேதியே கும்பாபிஷேகம் வந்து பார்த்தோன்னா நடந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷங்கள். இன்கேஸ் ஒரு வேளை வந்து பார்த்தோன்னா வேலைகள் முடியல, ஏன்னா மழை பெஞ்சிட்ருக்கு கோயம்புத்தூரில். ஸோ அதனால் பெயிண்டிங் ஒர்க்கு இல்லை வந்து பார்த்தோன்னா இந்த பூசு வேலைலாம் வந்து பார்த்தோன்னா ஆகிட்டுருக்கு அப்படின்னா அதில் பெண்டிங்கில் வந்து பார்த்தோன்னா நின்றுட்டுருக்குங்களே, மழையால் பர்ஃபெக்டாக வந்து பார்த்தோன்னா பண்ண முடியல. இன்கேஸ் ஒரு வேளை அப்படி பெண்டிங் ஏதாவது நிற்குது பண்ண முடியல அப்படின்னா மே மாதம் ஏதாவது ஒரு டேட்டு மாற்றி வச்சாங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக வந்து பார்த்தோன்னா இருக்கும். ஸோ மேல் மட்டத்தில் இருக்க ஒவ்வொரு நபர்களும் எல்லாருமே முருகப்பெருமானுடைய ஆணையை பின்பற்றணும் அப்படின்றது இந்த நேரத்தில் நான் ஒரு பெரிய கோரிக்கை வந்து பார்த்தோன்னா வைக்கிறேன். ஏப்ரல் நாலுக்குள்ளே வேலைகள் முடிஞ்சிச்சு அப்படின்னா ஏப்ரல் நாலாம் தேதியே வந்து பார்த்தோன்னா பண்ணிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் டைம் கொஞ்சம் தேவை அப்படின்னு வந்து பார்த்தோன்னா வச்சிங்கன்னா மே மாதம் வந்து பார்த்தோன்னா பண்ணலாம். இல்லை ஏப்ரல் எண்டில் வந்து பார்த்தோன்னா பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா ஆல்ரெடி பேரூர் பட்டீஸ்வரர் கோயிலுக்கும் கும்பாபிஷேகம் நடக்கும்போது ரெண்டு மூணு டேட்டு சேஞ்சஸ் பண்ணி தான் வந்து பார்த்தோன்னா வச்சாங்க. ஸோ அதே மாதிரி தான் வந்து பார்த்தோன்னா இதுவும் பண்ணால் நல்லா இருக்குங்களே. இல்லை அதுக்குள்ளே வேலைகள் வந்து பார்த்தோன்னா முடித்தாலும் ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கள். எனிவே எப்படி வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, நீங்கள் அனைவரும் குடும்பத்தோடு வந்து பார்த்தோன்னா வந்து இந்த கும்பாபிஷேகம் வந்து பார்த்தோன்னா நிகழ்வில் கலந்துக்குங்க. வாழ்த்துக்கள். நல்லதாகவே நடக்கட்டும். சிவாய நமக. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் முருகா. மருதமலையானுடைய புகழ் ஓங்கட்டும். நன்றிகள்.